ஹாய் கைஸ், இன்றைக்கி சண்டே சண்டே ஸ்பெஷல். டைம் நான் தெரியுமா? Eleven thirty. குளிச்சுட்டு ஷேவ்லாம் பண்ணிவிட்டு அதனால் சிக்கன் குழம்பு, ஒயிட் ரைஸ், அவ்வளோதான், சிம்பிள். சாப்பிட்டு டிவி பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பேர் தான் நெட்டால் செட்டிநாடு குழம்பு. ஓகேவா? நெட்டால் சிக்கன் செட்டிநாடு குழம்பு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் நாங்கள் சொல்கிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஒரு பத்து வயசு வந்துச்சா? நெட்டால் சிக்கன் குழம்பு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறது தான் இன்றைக்கி வேலையே. இது குழம்புல ரசம், சிக்கன் ரசம். ரொம்ப தண்ணியாக இருக்குது இல்லடா, ரொம்ப தண்ணி தானே?
ம். ஆமா. முடிச்சிட்டியா?
முடியலையே, ஏன்?
ஏசி போடு, ஃபேன் போடு.
இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு வீடியோ வரும். ஒரு கமர்ஷியல் வீடியோ, ஒரு ஃபுட் வீடியோ. ஓகேவா? Sunday special video. எப்படி இது குழம்பு? செம்ம டேஸ்ட்டு. வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிளகு சீரகம்லாம் போட்டு குழம்பு ரசம் மாதிரி தான் இருக்குது.
ஆனால் பாருங்க, அவ்வளோ புறக்க இருக்குது, செம்மையாக இருக்குது. எங்கள் அம்மா கைவண்ணமே கைவண்ணம் தான். நெட்டால் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தேவைன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி இன்னொரு வீடியோ ஒன்று அப்லோட் ஆகும். ரெண்டு வீடியோ இன்றைக்கி மொத்தம் ரெண்டு வீடியோவும் பார்த்து ரசிங்க. ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட்டில் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன்லாம் வீடியோ எடுத்து நான் அப்புறமா வேறு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இது மார்னிங் ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்காக. பாய்.